Vijay கிட்ட போறதுக்கும் பேசிட்டு இருக்காப்ல, எடப்பாடி கிட்ட போறதுக்கும் பேசிட்டு இருக்காப்ல, என்கிட்ட பேசுன்னு சீமான் காத்துக்கிட்டு இருக்காப்ல. ஒரு ஒரு கட்சியிலையும் நின்று நீங்க அதிகாரத்தை பெறுங்கள், நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னா நம்ம இது மூலமா வந்து சால்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திருட்டு பணத்தை பாதுகாப்பதற்கு அதிகாரத்தை வேண்டுகிற அயோக்கியத்தனத்தை இந்த ஆதவ் செய்கிறார். ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையிலும் நபர்களை வெட்டி விடுவதிலும் சரி, கூட்டிக் கொள்வதிலும் சரி, ஒரு டீல் பேசுறதிலும் சரி, ஒரு கார்பரேட் மென்டாலிட்டி இருக்குது. இனிமே இந்த இழுபறி சண்டை அங்க நடக்க போகுது. புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு பெரிய வேட்டு இந்த ஆதவ் அர்ஜுனாவால் நிகழப்போகுது. இந்த லெவல்ல இருக்கிற நபர் உள்ள போனார்னா விஜயினுடைய அந்தரங்கள் விஷயங்கள் முதல் கொண்டு வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள், ஏன்னா இவர் கைக்குள்ள விஜய் மாட்டிக்கொள்வார் அப்படிங்கிறது என்னுடைய எச்சரிக்கை. ஆதவ் அர்ஜுனா மாதிரியான ஆட்கள் வெளியில இருக்கும் போதே இது நடக்குன்னா, ஆதவ அர்ஜுனாவை நீங்க விட்டுக்கிட்டீங்கன்னா வேட்டிக்குள்ள வேணான விட்ட கதை தான். Aadhav Arjuna such a dangerous person, கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஆபத்தை அவர் கொடுப்பார். ஆட்சியாளர்கள்லாம் போஸ் கொடுக்குறாங்க தண்ணியில வந்து, நீ அந்த போஸை கூட கொடுக்கலையே. ஆதவ் அர்ஜுனா எந்த அளவிற்கு வெனமஸ் டாக்ஸிக், அதை விட பத்து மடங்கு டாக்ஸிக். நான் வந்து என்ன சொல்றேன்னா, விடா கொண்டனுக்கு கொடா கொண்டேன், ரெண்டு பேருமே எச்சரிக்கையா இருங்க. இவனால அவன் அழிஞ்சாலும் சரி, அவனால இவன் அழிஞ்சாலும் சரி, ஏதோ ஒரு பெரிய பிரளயம் காத்திருக்கிறது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Suman Kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஆதவ் அர்ஜுனா ஆதவ் அர்ஜுனான்னு ஒரு ஒரு வாரம் பத்து நாளா அதை பத்தியே பேசியாச்சு. இப்ப கிட்டத்தட்ட ஆதவ் அர்ஜுனா கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன், என்னுடைய சுதந்திரமான கருத்துக்கள் மூலமாக அண்ணன் thiruma அவர்களுக்கு வந்து ஒரு சங்கடம் நெருடல் வந்துட்டு இருக்குது, என்னால் அப்படி அமைதியால இருக்க முடியாது, நான் உண்மையை பேசுவேன், யதார்த்தத்தை பேசுவேன், ஒரு நெருக்கடியை வந்து கொடுக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டார். எங்க போவாருன்னு நினைக்கிறீங்க?
எங்க போவாருங்கிறத அப்புறம் சொல்றேன். நான் உண்மையை பேசுகிறேன், நியாயத்தை பேசுகிறேன். இது என்ன வார்த்தை அப்படின்னா, நாதஸ் திருந்திட்டான், யாரு சொன்னா நாதஸே சொன்னாங்கிற மாதிரி இருக்குது. உன்னுடைய வார்த்தைகள் உண்மையானது சத்தியமானதுன்னா நீ பேசக்கூடாது, அது வந்து வெளியில இருக்க நாங்க பேசணும், வெளியில உள்ளவர்கள் பேசணும். இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, ஆதவ் பேசுவது நல்லது போல் தோன்றலாம், ஆனால் அது கட்சிக்கு அந்த கட்டமைப்புக்கு அது எதிரானது.
மேலோட்டமாக பார்க்கும்போது நல்லது போல தோன்றலாம்.
ஆஹ் இது யாரோட வார்த்தை? இது திருமாவோட வார்த்தை. திருமாவை அரசியல் ஆசானாக அவர் வந்து இந்த விளிம்பு நிலை மக்கள் குறித்த விளக்கங்களை எல்லாம் நமக்கு கற்றுத்தருகிற, யதார்த்தத்தில் அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த சயின்ஸ், அது ஒரு சோசியல் சயின்ஸ். நீங்க சும்மா போகிற போக்கில் ஒரு வார்த்தையை போட்டுட்டு போயிட முடியாது.
அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுகிற ஒரு இடத்தில் இருக்கிற அவருக்கு தெரியாதா ஒரு கட்சி எப்படி நடத்துன்னு? அப்போ இந்த நபர் பேசுவது என்பது நீங்க நல்லா கவனிங்க. vijay என்ன பேசுறாரு? பாசிசமாவது பாயாசமாவதுங்கிறாரு. அப்படிலாம் ஒரு வார்த்தைகளை நீங்க பாசிசம்னா என்ன என்ன என்னன்னு கீழே கமெண்ட்ல பயங்கரமா கேட்கறாங்க. அதை என்னன்னு எங்க கிட்ட கேட்கக்கூடாது. நீங்க வந்து vijay சொன்னார் இல்லையா, vijay கிட்ட கேட்கணும். vijay ரசிகர்களுக்கு பாசிசம்னா என்னன்னு புரியலன்னா நீங்க எதுக்காக பாசிசத்தை பாயாசத்தோடு ஒப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கணும். அதே மாதிரி விளிம்பு நிலை மக்களுக்கான அதிகாரம்ங்கிறது எந்த அடிப்படையில் கொடுக்கப்பட வேண்டும், எப்படி பெற முடியும்? நீங்க பாசிபிலிட்டியான வழிகள் இருக்கலாங்க, அதையெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா வாழ்நாள் முழுவதும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி எல்லாத்தையும் பார்த்து வந்த ஒரு தலைவர் சொல்றாரு, இவர் பேசுவது நமக்கு நன்மை பயப்பது போல் தெரியலாம், ஆனால் அது நன்மை அல்ல. இதுக்கு மேல என்ன வழக்கம் வேணும்? அதனால நான் என்ன கேட்கிறேன், ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அவர் தன் குடும்பத்தினராக கருதக்கூடியவர். இவ்வளவு நாள் நமக்கு குடும்பத்தினர் யாருன்னு சொல்லல. திலகவதி ஐபிஎஸ் அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு எளிய சாதாரண ஒரு ஏழை விவசாயி குடும்பத்திலிருந்து வந்தேன், அரசு பள்ளியில் படித்தேன்.
அரசு பள்ளியில படிச்சேன்.
அரசு பள்ளியில நிறைய பேர் படிச்சாங்க, கோடீஸ்வரர்கள். ஏன்னா அன்னைக்கு அதுதான் இருந்துச்சு, அதனால படிச்சோம் வச்சுக்கோங்க. இன்னொன்னு, விவசாயம் பொய்த்து போனதால் எங்கள் தாய் வந்து தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டார். யார் உங்களை வளர்த்தா? என்னோட எங்களை மாதிரியே ஒரு ஏழையா இருந்தா திலகவதி ஐபிஎஸ் அம்மா தான் வளர்த்தாங்க. அப்போ ஏழைங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அளவுகோல்? ஒருவேளை மார்டின் லாட்டரி அதிபர் மார்டினுடைய மருமகனாக மாறியதற்கு பிறகு திலகவதி ஐபிஎஸ் ஏழையாக தெரியலாம், ஆனா எங்களுக்கு அப்படி தெரியல. அப்போ இந்த சதியை நாம புரிஞ்சுக்கணும். வகுப்பால் முன்னேறிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் வர்க்கத்தால் பணம் கோடிக்கணக்காக கொட்டி கிடக்குது. அவர்கள் இன்னைக்கு அதிகாரம் வேணுங்கிறதுக்காக உள்ள நின்றுகிட்டு உங்களுக்கு அதிகாரம் வேண்டும்னு சொல்றாங்க. இது என்ன அப்படின்னா, பக்கத்து இலைக்கு பாயாசம், இந்த இலைக்கு ஊத்துங்க இந்த இலைக்கு ஊத்துங்கிறது இங்க ஊத்துறதுக்கு இல்ல, தனக்கு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால இந்த விலகல் என்பது thiruma அவர்களுக்கு நெருடலை கொடுக்க கூடாது, நான் வந்து அதெல்லாம் கிடையாது. அவர் போட்ட திட்டங்கள் பலிக்கவில்லை.
செட்டியாருக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு, போனை தூக்கி கீழே போடு.
அதாவது நீங்க எவ்வளவு திட்டத்தை எவ்வளவு நுட்பமாக வச்சிருக்கீங்க. ஒரு பக்கம் அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்குன்னு நான் கூவுவேன், நீங்க அங்க நின்னுக்கிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிடணும், நான் இவரை தூக்கிட்டு அங்க வருவானா அப்படின்னு சொன்னா அவ்வளவு ஏமாந்து போகிற அளவிற்கு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் செய்து பல கட்சிகளோடு கூட்டணி பேரங்களை எல்லாம் நடத்தின ஒருவருக்கு தெரியாதா இன்னும் கூடுதலா நான் என்ன சொல்றேன், கௌதம சன்னா என்ன சொல்றாரு, திமுகவோடு நாங்கள் கூட்டணி விவகாரம் பேசும்போது கடந்த தேர்தலில் உள்ள இருந்துகிட்டு அவர்கள் ஏழு சீட்டு தருவதற்கு தயாராக இருந்தார்கள்.
இல்ல பதினாலு சீட்டுக்கு கூட ஓகேங்கிற மாதிரி தான் இருந்தாங்க.
பதினாலு கேட்டோம், ஏழு தருவதற்கு ஏழு வரலும் வந்துட்டாங்க, ஓகே தான் இருந்தாங்க. ஆறு கொடுங்க, அதுக்கு மேல கொடுத்துறாங்கன்னு சொன்ன நபர் இவர் தான்.
அங்கீகாரம் கிடைச்சிரும்.
அங்கீக அங்கீகாரம் மட்டும் இல்லை, இவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான செயல். ஒன்னே வந்து ஒரு இந்த டெக்னிக்கலா உனக்கு நாலேஜ் இருக்கு, இந்த விஷயங்களை எல்லாம் கவனிக்கக்கூடிய நபர் அப்படிங்கிற அடிப்படையில் தான் கட்சிக்குள்ள கூட்டு உட்கார வச்சாங்களே தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த தகுதியை அடிப்படையிலையும் உங்களை உள்ள தூக்கி துணை பொதுச் செயலாளர் அளவிற்கு வைக்கவில்லை. அப்போ உங்களால ஏதோ ஒரு சிறப்பாக இந்த கட்சிக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சாங்க. ஆனா என்ன ஒரு பெரிய கேடு, அது ஒரு மிஸ் கால்குலேஷன் தான்.
Thiruma தவறு செஞ்சுட்டாருன்றீங்களா?
கண்டிப்பா அங்க கட்சிக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன உள்ள இருக்கு, யார் யார் என்னென்ன பொசிஷன்ல இருக்காங்க, எல்லா தகவலையும் என்னென்ன போய்கிட்டு இருக்கு, இவர்களுடைய அடுத்த திட்டம் என்ன, எல்லாத்தையும் இவர் இப்ப கையில வச்சிருக்காரு. இப்ப நாளைக்கு என்ன பேசுவாப்புல, நீங்க vijay கிட்ட போறதுக்கும் பேசிட்டு இருக்காப்புல, எடப்பாடி கிட்ட போறதுக்கும் பேசிட்டு இருக்காப்புல, என்கிட்ட பேசுன்னு சீமான் காத்துக்கிட்டு இருக்காப்புல.
பேசிட்டா அப்படியா? என்கிட்டயும் இதெல்லாம் சொன்னாம்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உன்கிட்ட எதை சொன்னானா என்கிட்டயும் சொன்னானே. அது இன்னும் வேடிக்கை என்னன்னா, திருமாவிடம் பேசிய எல்லாவற்றையும் போலவே சீமான்கிட்டையும் பேசி சீமானை மேடையேற்றி vijay கையால் vijay கையால் கொடுக்க சீமான் வாங்குவதாக ஒரு திட்டத்தை இவர் பழைய திட்டம்.
ஏற்கனவே இருந்த பழைய திட்டம் அது.
ஆனால் கடைசியில நட்டாத்தில் விட்டு விட்டார் அப்படிங்கிற அதுல என்ன மாற்றம் வந்தோ யாருக்கு தெரியும். அது இவர் விட்டாரா அல்லது vijay விட சொன்னாரா, ஏன் தகுதிக்கெல்லாம் சீமான கையில வாங்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரா, அது நமக்கு தெரியாது. அதனால இந்த நபரை பொறுத்தவரையிலும் இவர் போன இடம் விளங்காது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு வந்திருக்காரு. ஒரு ஐதீகம் மாதிரி நான் சொல்லல, ஒரு மூட நம்பிக்கையா சொல்லல, ஆம புகுந்த வீடு அப்படி சொல்லல, ஒரு ஸ்ட்ராட்டஜியா சொல்றேன். உள்ள போனா குடும்பத்தை கெடுத்துட்டு வர்ற மாதிரி, ஒரு குடும்பத்துக்குள்ள போய் ஒரு கட்சிக்குள்ள போய் அந்த கட்சியை கலைப்பதற்கான, அந்த கூட்டணியை கலைப்பதற்கான வேலையை செஞ்சுட்டு வந்திருக்காப்ல அப்படின்னு சொன்னா இவர் எந்த திசைக்கு போனாலும் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து.
விஜயோட பேச்சுவார்த்தை இருக்குது, vijay கட்சியில சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிலாம் சொல்றாங்க. அதுல எடுத்த உடனே நாங்க போஸ்டிங் கொடுப்போம். புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்கிறார் இன்னைக்கு. அப்படி எடுத்த உடனே வர்றவங்களெல்லாம் வந்து அப்படியே போஸ்டிங் கொடுத்துட மாட்டோம், கொஞ்சம் வேலைகள் செய்ய வச்சுதான் உள்ள எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட அவரை கொஞ்சம் வச்சுதான் நாங்கள் உள்ள போஸ்டிங் போடுவோம். ஏன்னா அவங்க அவருக்கு புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன பயம் அப்படின்னா, தாவகக்காரங்க பயப்படுறாங்க, என்னையா வர வரன்னு சொல்றா அப்படின்னு பயப்படுறாங்க. ஸோ வந்தா நாங்க எப்படி நிதானமா தான் கையாளுவோங்கிறப்ப அப்போ நமக்கு புரியுது vijay கட்சிக்கு போறாரோ அப்படின்ற மாதிரி.
இல்ல, ஒரு கட்சிக்குள்ள மிகப்பெரிய கலாட்டாவை பண்ணிட்டு அந்த கட்சிக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கிட்டு இன்னைக்கு வரலும் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற செயலாளர்கள்ல இருந்து மற்ற துணை பொதுச் செயலாளர்கள் எல்லாருமே பெரிய டிசப்பாயின்மெண்ட், பெரிய மன அழுத்தத்துல இருக்காங்க. நீங்க தலைவர் அதுக்கு மேல பிரச்சனைகள் அவர்களுக்கு மொத்தமா சுத்திட்டு இருக்குது.
இல்ல அவங்க ஒரு கூட்டணியில இருக்கிறதுனால அந்த பிரச்சனை வருது.
அந்த அளவிற்கு
விஜய்க்கு கூட்டணியில எதுவுமே கிடையாது இல்ல.
கூட்டணிங்கிறது எவ்வளவு முக்கியமா, அதே மாதிரி புதிதாக உருவாக்கிற ஒரு ஒரு கட்சி, அது புதுசா கட்டின வீடு மாதிரி, அந்த கட்சிக்குள்ள கொண்டாந்து இவரை உட்கார வச்சா அந்த கட்சி என்னத்துக்கு ஆகும்? அதுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கும்ல.
ஆனா நல்ல பாண்டிங்ல தானே இருக்கிறாங்க விஜயும் ஆதவும்.
பாண்டிங்ல நமக்கு வெளியில தெரியுது. நான் இன்னொன்னு சொல்றேன், பாண்டிங் எவ்வளவு இருந்து போகுது. இவரு இங்க மட்டும் பேசல, சீமான்ட்டையும் ஒரு வார்த்தை பேசியிருக்காப்புல, இன்னொரு பக்கம் அதிமுக கூடயும் பேசிட்டு இருக்கிறாரு, எடப்பாடிட்டையும் பேசிட்டு இருக்காரு. ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்லுவோம், எடப்பாடி எந்த இடத்துல இவருக்கு இடம் கொடுக்க முடியும்? இங்க இருந்த மாதிரி துணை பொதுச் செயலாளர் மாதிரியான பதவி கிடைக்குமா? ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு கிடைக்க போகுதா? கண்டிப்பா கிடையாது. ஐடி விங் மாதிரியான பொறுப்புகளை கொடுக்க முடியுமா? நிர்மல்குமார் என்ன பண்ணுவாரு?
ஏற்கனவே பிஜேபியில இருந்து தூக்கிட்டு வந்தாரு அவரு.
சோ இந்த மாதிரியான இடங்கள் அதிமுகவில் இவருக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்னு, இவருடைய கேட் இவர் கேட்கிற கேள்வியும் பெருசா இருக்கும். எனக்கு வந்து சீட்டு கொடுங்க, என்னை அதுவாக்குங்க இதுவாக்குங்கிற மாதிரி தானே வருவாரு.
ஆனா ஏடிஎம்கேல அந்த பிரச்சனையே கிடையாது, சீனியர் ஜூனியர்லாம் பிரச்சனையே கிடையாது, ஆசைப்பட்டவங்களுக்கு கொடுப்பாங்க தானே.
அதெல்லாம் கொடுப்பாங்க. ஆனா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப விஜய்க்கு ஒரு கட்சி தொடங்குறார், அவர்கிட்ட ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு, மக்கள் திரள், அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. என் ரசிகர்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க, நான் ஒரு கட்சியாக வரேன்னு வராப்புல. ஆதவ் அர்ஜுனா எதுக்காக வர்றாரு? ஆதவ் அர்ஜுனாவுக்கு என்ன இலக்கு? மார்டின் கோடிக்கணக்கில் ஊர் பணத்தை எல்லாம் அடிச்சு கொள்ளை அடிச்சு சேர்த்து வச்சிருக்காப்புல. இந்த பணத்தை பாதுகாப்பதற்கு தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களே ஒருத்தர் பாஜகவுல, இன்னொருத்தர் வேற ஒரு கட்சியில, ஒருத்தரை விசிகாவில உட்கார வச்சிருக்காரு. இப்படி ஒரு ஒரு கட்சியிலையும் நின்று நீங்க அதிகாரத்தை பெறுங்கள், நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னா நம்ம இது மூலமா வந்து சால்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திருட்டு பணத்தை பாதுகாப்பதற்கு அதிகாரத்தை வேண்டுகிற அயோக்கியத்தனத்தை இந்த ஆதவ் செய்யறாரு. இதுக்கு நாம கூட போகணுமா அப்படிங்கிற கேள்வியை தான் ஒவ்வொருத்தரும் கேட்கணும். இந்த ஆள் பேசுற மற்ற எல்லாமே போலிதாங்க. தன்னுடைய சொந்த பேர் அதுக்கு முன்னாடி வரலும் ரெட்டி ரெட்டின்னு பின்னாடி ஃபுல்லா போட்டுட்டு இருந்தவர்.
வட இந்தியாக்கள் ஸ்ட்ராட்டஜி செய்யும் போது பிரசாந்த் கிஷோரோட இருக்கும்போது, குறிப்பாக மம்தா பானர்ஜிட்ட வேலை செய்யும் போதெல்லாம் ஆதவ் ரெட்டின்னு தான் போட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்ப அது பிரச்சனை இல்லை. இப்போ தமிழ்நாட்டு அரசியலுக்கு வரணும் போது அந்த ரெட்டியை கட் பண்ணாதானே இங்க ஒரு வேல்யூ இருக்கும்.
இல்ல கட் பண்ணா கூட பிரச்சனை இல்லை, என் ஜாதி என்னவென்றே எனக்கு தெரியாது. இங்கதான் யூடியூப்ல வந்து நிறைய பேர் இப்படி சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நான் தான் வந்து தலித் மக்களுக்கு அதிகாரத்தை வாங்கி கொடுப்பதற்கான ஜீவரட்சகன், என்கிட்ட தான் அதுக்கான த இதுவே இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு பக்கம் ஒரு ஜாதிய பின்புலத்தோடு வந்துட்டு அந்த ஜாதி என்னன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு பேசுறீங்கன்னா இப்ப எவ்வளவு நயவஞ்சகமான இது ஒரு நாக்கு. தன்னுடைய தேவைக்காக எதையும் மாற்றி பேசுகிற ஒரு இடத்தில் இந்த ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார். இன்னொரு விஷயமும் சொல்றேன், விஜய் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. விஜய் கட்சிக்காரர்கள் புதிதாக கட்சி ஆரம்பிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க புஸ்ஸி ஆனந்த் நிலைமை தான் என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
விஜயோடைய விஜயாவது ஒரு கட்சி அதனுடைய தலைமைன்னா அது அவர் தான் இருந்தாகணும். விஜயை விட்டுட்டு வேற அந்த கட்சியில வேற தலைமைன்னு ஆக முடியாது. ஆனா இவ்வளவு நாள் நான் வந்து இந்த டவுசரை நான் தான் இந்த அமைதி படையில டவுசருக்கு சண்டை நடக்குமே அந்த மாதிரி நான் தான் அமாவாசைக்கு பக்கத்துல இருந்தேன்னு சொல்றதுக்கு புஸ்ஸி ஆனந்த் கிட்டே இருக்காப்புல. இனிமே இந்த இழுபறி சண்டை அங்க நடக்க போகுது. புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு பெரிய வேட்டு இந்த ஆதவ் அர்ஜுனாவால் நிகழப்போகுது அப்படிங்கிறத மட்டும் நம்மளால சொல்ல முடியும். இன்னும் கூடுதலா ஒரு கட்சியைக்குள்ள பெரிய கலகத்தை உண்டு பண்ணிட்டு வந்த ஒரு நபரை நம் கட்சிக்குள் சேர்க்க வேண்டுமா வேண்டாமாங்கிற கேள்வி விஜய்க்குள்ள இருக்குது. vijay ஒன்றும் அவ்வளவு சாதாரண ஆள் ஆள்லாம் கிடையாதுங்க.
விஜயை வந்து நீங்க குறைச்சி மதிப்பிடுற மாதிரி தெரியுது. அவரும் கிட்டத்தட்ட திருமலை படம் நடிக்கும் போதிலிருந்து ஒரு அரசியல் சார்ந்து அவர் ஒரு ரவீந்திரன் துரைசாமி சொல்றார், திருமலை படம் ஷூட் போயிட்டு இருக்கும்போது என்கிட்ட வந்து கருத்து கேட்டாங்க. அப்ப நான் வந்து சொன்னேன், உங்களுக்கு மினிமம் கேரண்டி ஹீரோ, அதனால உங்களுக்கு மினிமம் கேரண்டி அரசியல்ல உண்டு அப்படிலாம் சொன்னேன்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அவர் தயாராகிருக்கிறார். தலைவா படம் வரும்போது பிரச்சனைகள் வந்தது, காவலன் படம் வரும்போது பிரச்சனைகள் வந்தது. ரெண்டு கட்சிகளோடையும் அவர் வந்து தொடர்புல இருந்தார். அரசியல் நிகழ்வுகளை வந்து பார்த்துட்டு இருக்கிறார். அவங்க அப்பா கலைஞரோட பழகியவர், ஒரு நீண்ட அனுபவம் பின்னணிலாம் இருக்குது. அவர் வந்து அவ்வளவு ஈஸியா ஏமாந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நான் கண்டிப்பா vijay ஏமாந்துருவார் அப்படின்னு நான் சொல்லல. vijay இந்த கேமை விளையாடுவதற்கு எப்படி அப்படின்னு சொல்லி இந்த கேமுக்குள்ளே விளையாண்டு பழக்கப்பட்ட, அதாவது இது சூதாட்டம் தான், இதை எப்படி விளையாடணும்னு ரொம்ப காலமா தெரிஞ்சு இப்படியே விளையாண்டுகிட்டு இருக்கிறது தான் vijay. ஆனா ஒரே ஒரு விஷயம், இந்த ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையிலும் vijay வந்து மாட்டிக்கிடுறதுக்கான வாய்ப்பு எங்க இருக்குன்னா, டேட்டா வைஸ் எல்லாவற்றையும் கைப்பற்ற நபரா இருக்காரு. இவர் தன்னை வந்து என்னவா சொல்றாரு, ஒரு டேட்டா அனலிஸ்ட், தன்னை வந்து ஸ்ட்ராட்டஜி வகுக்கிறவர் அப்படிங்கிறாரு. அப்படின்னா டிஜிட்டல் டேட்டாக்களை கையகப்படுத்துகிறவர் ஒண்ணு. இன்னொன்னு, இன்னைய தேதிக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, நீங்க பாஜக என்ன நடந்துச்சு அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் முழுக்க முழுக்க வீடியோ ஆடியோ இந்த விவகாரம் தானே அப்படிங்கிற மாதிரி தானே போகுது. ஆதவ் அர்ஜுனாவை நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா கட்சிக்குள்ள அதுதான் நடக்க போகுது. கட்சிக்குள்ள புஸ்ஸி ஆனந்தை பொறுத்தவரையிலும் அவர் கூட்ட கூட குறைச்சாங்க, உள்ள என்ன நடக்குங்கிறது தெரியாது. ஆனா புஸ்ஸி ஆனந்த் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்த்தடாக்ஸா அவருக்கு நம்பிக்கைக்குரிய நபரா இருப்பார், சொந்தக்காரரு ஒத்து போவாரு.
சொந்தக்காரரு.
ஆனா இவர்களுக்கு எந்த ஒட்டுறவும் கிடையாது. நீங்க அங்க இன்னும் கூடுதலா சொல்றேன், ஒரு கார்பரேட் மென்டாலிட்டி இந்த நபர்கிட்ட இருக்கு. ரெண்டு பேர்கிட்டயுமே இந்த கார்பரேட் மென்டாலிட்டி உண்டு, அதை பத்தி அப்புறம் பேசுவோம். ஆனா ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையிலும் நபர்களை வெட்டி விடுவதிலும் சரி, கூட்டிக் கொள்வதிலும் சரி, அவர் டீல் பேசுறதிலும் சரி, ஒரு கார்பரேட் மென்டாலிட்டி இருக்குது. அவருடைய அப்ரோச், அவருடைய பேட்டிகள் எல்லாத்துலயும் கார்பரேட் மென்டாலிட்டி தான் இருக்குது. அவர் சொல்றாரு இல்லையா, இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, இத்தனை பர்சன்டேஜ் இது இருக்குது, நீங்க ஏன் இது கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேப்பரை தூக்கி போடுற நபர்.
இந்த லெவல்ல இருக்கிற நபர் உள்ள போனார்னா விஜயினுடைய அந்தரங்கள் விஷயங்கள் முதல் கொண்டு வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள், ஏன்னா இவர் கைக்குள்ள விஜய் மாட்டிக்கொள்வார் அப்படிங்கிறது என்னுடைய எச்சரிக்கை. இது ரொம்ப எச்சரிக்கையா கவனமா வந்து பிளே பண்ணணும். இன்னைக்கு அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தனி விமானத்துல போயிருக்காங்க. தனி விமானத்துல போன வீடியோ எப்படி வெளியில வரும்? அப்ப இந்த அளவிற்கு நீங்கள் கண்காணிக்கப்படுகிறீர்கள். வெளியில ஆதவ் அர்ஜுனா மாதிரியான ஆட்கள் வெளியில இருக்கும் போதே இது நடக்குன்னா, ஆதவ அர்ஜுனாவை நீங்க விட்டுக்கிட்டீங்கன்னா வேட்டிக்குள்ள வேணான விட்ட கதை தான் உங்களுக்கு தான். அப்புறம் குத்துதே குடையுதேன்னு சொன்னா யாரும் வந்து காப்பாற்ற முடியாது. Aadhav Arjuna such a dangerous person. கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஆபத்தை அவர் கொடுப்பார். அவர் வெறுமனே இந்த போட்டோக்கள் வீடியோக்கள் மட்டுமல்ல, பொருளாதார ரீதியாகவும் உங்களை அரெஸ்ட் பண்ணுவதற்கு, உங்களை அச்சுறுத்துவதற்கு அவரிடம் வலு உண்டு. உங்களுடைய போக்குவரத்து என்ன, உங்களுடைய இன்கம் என்ன, எங்கிருந்து பணம் வந்துச்சு போனுச்சு என்பதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய அளவிற்கு. ஏன்னா லாட்ரி மார்ட்டினுடைய மருமகனுக்கு திருட்டுத்தனம் தெரியாமல் இருக்குமா? அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மற்றபடி விஜயை பொறுத்தவரையிலும் விஜய்கிட்ட ஆதவ அர்ஜுனாகிட்ட எப்படி ஒரு கார்பரேட் அப்ரோச் இருக்கோ அதை விட மோசமான ஒரு அப்ரோச் விஜய்கிட்ட உண்டு.
பண்பான ஆளு, ரொம்ப பக்குவமான ஆளு, அதிகம் பேச மாட்டாரு அப்படித்தானே சொல்றாங்க.
பக்குவமான ஆள் தான். விஜய்க்கு என்ன மாதிரியான கனவுகள் கற்பனைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் நேரடியா வருவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கனவில் கற்பனையில் இருக்கிறார். ஒருவேளை நீங்க யாரை பார்த்து இந்த இந்த எண்ணத்தை உங்களுக்கு வந்திருக்கணும் அப்படின்னா, நீங்க எம்ஜிஆரை பார்த்து, ஒருவேளை உங்களுக்கு எம்ஜிஆரை பார்த்து வந்துச்சுன்னா எம்ஜிஆருடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன? எம்ஜிஆர் முப்பத்தி ஆறுல இருந்து அவர் நடிச்சிட்டு இருக்கிறார். பதினேழுல பிறக்கிறாரு, முப்பத்தி ஆறு, பத்தொன்பது வயசில் சதிலீலாவதி படம் வரும்போது பத்தொன்பது வயசுங்க. போய் காத்து நிக்கிறது எனக்கு ஒரு சி ஒரு நடிப்பு, ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு. தொடர்ந்து சின்ன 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 படங்கள் எத்தனை பத்து வருஷமா நாற்பத்தி ஆறு வரையிலுமே பெரிய படங்கள் கிடையாது. நீங்க மந்திரி குமாரி படம் வரும்போது நாற்பது வயசு, முப்பத்தி ஒன்பது வயசுலதான் மந்திரி குமாரி, முப்பத்தி முப்பத்தி ஏழு வயசுல மந்திரி குமாரி வருது, முப்பத்தி ஒன்பது வயசுல மதுரை வீரன் வருது. அது நாற்பது வயசு வரலாம் அவர் பெரிய ஹீரோவே கிடையாது. மந்திரி குமாரிலாம் அவர் செகண்டரிங்க. நீங்க அவருக்கு மந்திரி குமாரில சி சகுந்தலா அவருக்கு வந்து பேரு, அந்த பேரை போய் பாருங்க, அப்ப தெரியும். அவ்வளவு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கீழே இருந்து மேல வந்ததுனாலதான் ஒரு ப்ரொடியூசர்னா யாருன்னு தெரியும், ஒரு க ஒரு ஒரு ஆர்டிஸ்டோட வேல்யூ என்னன்னு தெரியும். நீங்க அப்படியே வந்தீங்க. நடிகர் ஆகும் போதே ஒரு பொலிட்டிக்கல்லே வந்துடுறாரு. தெரு தெருவாக இவங்க எங்கெங்கெல்லாம் திமுக கூட்டம் போடுகிறதோ அங்கெல்லாம் வந்து நின்று பேசுறாரு.
பதினெட்டு வருஷம் காங்கிரஸ், பதினெட்டு வருஷம் dmk.
dmk எம்எல்ஏ ஆகுறாரு.
எழுபத்தி ஏழுல எத்தனை வயசு? பதினேழு எழுபத்தி ஏழு அறுபது வயசுல உங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாரு. உங்களுக்கு அந்த மாதிரியான ஏதாவது ஒரு படிப்படியான வளர்ச்சி உண்டா? சரி, நான் இன்னொன்னு கேட்கிறேன். அவர் தோற்று போனாலோ பிரச்சனைகள் வந்தாலோ தன் கூட இருந்தவர்களுக்கு அள்ளி அள்ளி செஞ்சாரு. வள்ளல்னு ஏன் சொல்றான்? வள்ளல்னு அவர் வந்து மக்களுக்கெல்லாம் அள்ளி கொடுத்தார் அப்படி கிடையாதுங்க. கூட அவர்களோடு வேலை செய்தவர்கள், பயணித்தவர்கள் பிரச்சனைன்னு வந்தா அவர்களுக்கு அள்ளி கொடுக்கிற மனோபாவம் உண்டு. அது ஒரு ஃபியூடல் மென்டாலிட்டி தான். ஒரு வள்ளலாக நடந்து கொள்வதற்கு இல்லையா, ஒரு மன்னர் மாதிரி தன்னை காட்டிக் கொள்வது.
அது கலைவாணர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்னு சொல்றாரு அவரு.
ஆனா இந்த விஜயை பொறுத்தவரையிலும் ஒரு ப்ரொடியூசர் அந்த படத்தில் தோல்வி அப்படின்னா அந்த ப்ரொடியூசர் நம்ம அடுத்த நாள் வந்து காலையில பார்த்தா கூட கேட்டே ஓபன் பண்ண மாட்டாங்க.
இல்ல சும்மா அந்த மாதிரி பொதுவா அடிச்சு அடிச்சு விடாதீங்க, குறிப்பா இருந்தா சொல்லுங்க.
இல்ல, குறிப்பா சொல்றேன், பி டி செல்வகுமார்னு நாளைய தீர்ப்பு படத்துல இருந்து இருபத்தி ஏழு வருடங்கள் இவர் கூடயே இருந்தவர். அப்படிப்பட்ட நபருக்கு புலி படம்னு ஒரு படம் வருது. அந்த படத்தை இவர் தான் ப்ரொடியூஸ் பண்றாரு. படத்துல தோல்வி. படத்துல வந்து பிளாக் மணியை வந்து மாத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனை, பதினஞ்சு கோடி ரூபா ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ரைடே வந்துச்சு. ரைடு வந்தப்போ இவர் நெஞ் மாரடைப்பினால் இவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் இருக்கிறாரு. அப்போ திடீர்னு ஓவர் நைட்ல விஜயில இருந்து ஆள் வர்றாங்க. வந்து சொல்றாங்க, இன்னையில இருந்து உங்களுக்கு பிஆர்ஓ வேலையும் கிடையாது, புலி படத்துக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாதுன்னு இவரோட முறிச்சு விட்டு போறாங்க, கழட்டி விட்டாங்க.
கழட்டி விட்டாங்க.
படத்தோட பட்ஜெட்டு நூத்தி முப்பது கோடி ரூபா, நூறு கோடி ரூபா வசூல், முப்பது கோடி ரூபா நஷ்டம். டிஸ்ட்ரிபியூட்டர் நஷ்டம், இவருக்கு நஷ்டம். டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் சேர்ந்து பத்து கோடி ரூபாய் காசு கொடுங்கன்னு சொல்லி ரெண்டாவது கேட்டு வந்தப்போ வேற வழி இல்லாம அவர்கள்ட்ட பேசி கெஞ்சி கூத்தாடி அஞ்சு கோடி ரூபா ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த அளவிற்கு, அதாவது நான் நேரா vijay வீட்டுக்கே போறோம், vijay வீட்டுல போய் தர்ணா பண்ண போறோம் அப்படின்னு நின்னவங்களா இல்ல இல்ல இந்த பிரச்சனைக்கு நானே பொறுப்பு, நானே தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லி முடிச்சு விட்டுருக்காப்புல.
இவருக்குலாம் நஷ்டம் தானே, விநியோகஸ்தருக்கு நஷ்டம், ப்ரொடியூசருக்கு நஷ்டம். vijay அவருடைய சம்பளம் அறுபது கோடியோ எண்பது கோடியோ என்னமோ வாங்கிட்டாருன்னு வைங்களேன், அவருக்கு தானே கொடுக்கணும், இவர் ஏன் கொடுக்குறாரு?
கரெக்டு தான். எந்த ஒரு நடிகனுமே இந்த மாதிரி நொடிகளை பிரச்சனைகளை உருவாக்குனா, அதாவது இப்ப பிரச்சனை வருதுன்னா, இப்போ ரஜினியோட அப்ரோச் என்ன அப்படின்னா, தொழில பிசினஸ்ல ப்ராப்ளம் அப்படின்னா ரெண்டாவது படத்துக்கு ஆள் வரணும், ப்ரொடியூசர் வேணும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டருக்கு என்ன உண்டோ செட்டில் பண்ணி அனுப்புவார். இது வந்து பாபா படத்துக்கு நடந்துச்சு நடந்துச்சு ரஜினியோட அப்ரோச்.
அதுக்கு பிறகும் நடந்திருக்குது.
நீங்க மற்ற நடிகர்கள் அஜித்தா இருந்ததுன்னா ஒரு படம் நடிஞ்சு போச்சா ரெண்டாவது படம் என்னைய வச்சே பண்ணுங்க, நான் உங்களுக்கு பண்ணி நடிச்சு கொடுக்குறேன்.
சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுப்பாரு.
இந்த மாதிரியான ஒரு அப்ரோ இது வந்து தொழிலை மெயின்டைன் பண்றதுங்க. இந்த நபரை பொறுத்தவரையிலும் நீங்க வந்து நீலாங்கரை ஹவுஸுக்கு போங்க, வீட்டுக்கு போங்க, கோட்டை மாதிரி ஒரு சுவர் இருக்கும். சொந்த ரசிகனுக்கு உள்ள இடம் கிடையாது, வாசல்லே காத்து கிடப்பானுங்க. தமிழன் தமிழன்னு பேசுறீங்க, வந்து தமிழன் அண்ணன் அண்ணன்பான். ஹிந்திக்காரன் ஹிந்தியில திட்டி அனுப்புவான், கெட்ட வார்த்தை சொல்லி. ஆமா, இதை விட உங்களுக்கு என்ன அசிங்கத்தை? நீங்க ஒரு தமிழன், நீங்க தமிழன்னு நம்பி போறீங்க, என் அங்க அண்ணன் தமிழன் அப்படின்ட்டு போறீங்க, வாசல்லையே கூர்க்கா ஹிந்தியில திட்டி உங்களை அனுப்புறான். இதை விட அவமரியாதை உங்களுக்கு வேணுமா?
ப்ரொடியூசர் லாஸ் ஆயிட்டாரு. மறுபடியும் vijay பார்க்க போயிருப்பார்ல,
அதோட முறிச்சதோட சரி, ஜிவி சூசைடே பண்ணிட்டாப்ல.
மணிரத்னத்தோட அண்ணன்
மணிரத்னத்தோட அண்ணன் மூஞ்ச கூட பார்க்கல.
தமிழன் படம்,
தமிழன் படம் அட்டர் பிளாப். ஏடிஎம் அழகிய தமிழ் மகன் அப்பச்சன்னு சொல்லி அவரு டி நகர்ல இருந்த காம்ப்ளெக்ஸ் வித்தாரு, அங்க கொச்சின்ல இருந்த காம்ப்ளெக்ஸ் வித்தாரு. மொத்த சொத்தை இழந்துட்டு கஷ்டத்துல கஷ்டப்பட்டு கிடந்தாப்புல. அப்படிதான் வாழ்க்கை போச்சு. எந் எந்த நபரும் கிடையாது.
எந்த உதவியும் vijay செய்யலையே,
ஒரு ப்ரொடியூசர்லாம் வந்து கையில கைத்தை கட்டிட்டு உள்ள விழுந்து செத்து போனாப்புல. வேலாயுதம் படம் அட்டர் பிளாப், ஆஸ்கார் பிலிம்ஸ். வேலாயுதம் என்னை பெரிய பாதாளத்தில் தள்ளிச்சுன்னு ஆஸ்கார் பிலிம்ஸ்ல சொன்னாங்க. அவ்வளவு சரி பிரச்சனை எல்லாம் நடந்ததுங்க. இவ்வளவு நடந்தப்போ ஒவ்வொரு நடிகனும் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னோடது, உங்களுக்கு நான் அடுத்த படம் பண்ணி தரேன், ஏதோ ஒரு வகையில கவலைப்படாதீங்கண்ணே அப்படின்னு பேச சமரச சம் சம்பளம் வாங்கியிருக்கலாம், சமரசம் பண்ணிருக்கலாம்.
சம்பளத்தை வாங்கிட்டு கூட வாங்கி நடிச்சிருக்கலாமே.
யாருக்குமே எந்த மரியாதையும் கிடையாதுங்க. கேட்டை தள்ளி வெளியில தள்ளி கேட்டை மூடு.
அஜித்லாம் வாலி படம் ஃப்ரீயா எல்லாம் நடிச்சு கொடுத்தாரு.
அதுதான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த நபர் யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. இதுதான் இவருடைய அப்ரோச். இது வந்து ப்ரொடியூசரா இருந்தாலும் சரி, நான் இன்னொன்னு கேட்கிறேன், ஆறு பேர் செத்து போனாங்களே அந்த மேடையிலே வச்சு என்னை நம்பி வந்தவர்கள், நான் எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்குது, நான் அவர்களுக்காக இழப்பீடு வழங்குறேன்னு உடனே அறிவிக்க வேண்டியதானே. இருக்கிற மீடியாக்கள் எல்லாம் போட்டு அடிச்சதுக்கு அப்புறம் சோசியல் மீடியாவிலையும் போட்டு பிரித்ததுக்கு அப்புறம் அடுத்த வாரம் வந்து அது ரெண்டு லட்ச ரூபா கொடுங்கன்னு சொல்லி சொல்றீங்க. கொடுத்தீங்களாங்கிறதுக்கான எந்த எவிடன்ஸும் கிடையாது. இதுதான் உங்களுடைய இது, அவ்வளவுதான். முதல் மாநாடு நடத்தினார்ல விக்கிரவாண்டியில, சொந்த தாய் தகப்பனுக்கு அழைப்பே கிடையாது. போகாம இருந்தா பையனுக்கு கெட்ட பேராயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க பெருந்தன்மையோட வந்திருக்காங்க.
அவங்க பையன் மனைவி அவங்களுக்கு
பையன் மனைவி வரவே இல்லையே, பையன் மனைவி அந்நியப்பட்டே போயிட்டாங்க, குடும்பமாவே இல்லை. நான் என்ன சொல்றேன், ஒரு குடும்பத்தை நிர்வகிக்க தெரியாத, பெற்ற தாய் தகப்பனை கூட சேர்ந்து வாழ தெரியாத, பிறந்த பிள்ளையோடையும் கட்டின பொண்டாட்டியோடையும் சேர்ந்து வாழ தெரியாத, நான் ஆட்சி அமைச்சோம்னா மக்களுக்காக வருவேன்னு சொல்றியே, மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க ஆட்சியாளர்கள் எல்லாம் போஸ் கொடுக்குறாங்க தண்ணியில வந்து, நீ அந்த போஸ கூட கொடுக்கலையே. நீ பனையூர் பங்களாக்கெல்லாம் ஆளை கூப்பிட்டுட்டு வந்து செட்டு போட்டு படம் எடுத்த மாதிரி எடுத்துருக்கீங்க. இதை விட கேவலம் வேணுமா? அதனால இந்த நபர், நான் என்ன சொல்றேன், ஆதவ் அர்ஜுனா எந்த அளவிற்கு வெனமஸ் டாக்ஸிக், அதை விட பத்து மடங்கு டாக்ஸிக். நான் வந்து என்ன சொல்றேன்னா, விடா கொண்டனுக்கு கொடா கொண்டேன், ரெண்டு பேருமே எச்சரிக்கையா இருங்க. இவனால அவன் அழிஞ்சாலும் சரி, அவனால இவன் அழிஞ்சாலும் சரி, ஏதோ ஒரு பெரிய பிரளயம் காத்திருக்கிறது. ரெண்டு பேரும் சேர்ந்து நாட்டை அழிச்சாலும் அதுக்கு நாங்க பொறுப்பில்லை. அந்த அளவிற்கு மோசமான இரு நபர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப சந்தர்ப்பங்கள் அந்த திசைக்கு தான் இருக்குது. இவர்கள் ரெண்டு பேரும் சந்திப்பது என்பது நாட்டுக்கு ஆபத்து. இவர்கள், நான் சொல்றது நாட்டுக்குன்னா ஏதோ இவர்கள் கையில அதிகாரம் சிக்க போகுது அதெல்லாம் கிடையாது. இவர்கள் கட்சிக்காரர்களே அந்த இடத்தில் நிற்க போகிறார்கள். கூட ரொம்ப காலமா ஆண்டு கணக்காக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தலைவராக இருந்தவர் ஜெயசீலன், அவருக்கு நிலைமை என்னாச்சு? ரவிராஜாவுக்கு நிலைமை என்ன? குமாருக்கு என்னாச்சு? சோ தன் கூட இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் ஒரே நாள் நான் முடிவெடுத்து நீ கிளம்பு அப்படின்னு அடிச்சு விரட்டினது. எந்த செட்டில்மெண்ட்டும் கிடையாது, எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது. எனக்கு பிடிக்கல நீ கிளம்பு, உன் மேல் ரிமார்க் வந்துச்சு, இவ்வளவுதான். எந்த பெரிய கார்பரேட் கம்பெனில கூட பெரிய ரிமார்க் வந்தா கூட நீங்க வந்து மூணு மாசம் செட்டில்மெண்ட் கொடுத்தா காசை அனுப்புவோம். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும்
சாதாரண நிறுவனங்கள்ல கூட அது உண்டு.
ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பிசினஸை விட்டுட்டு வரேன், யாருக்கு வர யாருக்கு வர? போஸ் கொடுத்தா கூட முட்டளவு தண்ணியில நீ போஸ் கொடுக்கணும், நீ கொடுக்கல. நான் அந்த அளவுக்கு. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஜெயலலிதா எப்படி அவ்வளவு பெரிய அடாது மழை பெஞ்சுது, அந்த வெள்ளம்லாம் அடிச்சுட்டு போனுச்சு, அவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு, வந்துன்னா அவங்க கண்ணாடியை போட்டு தொடச்சிக்கிட்டு இருந்தாங்க நாலு பேர், பாத்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு காட்சியை உருவாக்குவதற்கான ஒரு மினியேச்சர் தான் இந்த விஜய். நான் அதுக்காக, அதாவது இன்னொரு டிக்டேட்டரை, இன்னொரு ஜெயலலிதாவை என்னிடம் பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு சொகுசான கொடநாட்டில் எப்படி ஒரு ராஜாங்கம் நடந்ததோ அதே மாதிரி பனையூரில் ராஜாங்கம் நடத்துகிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு. அதுக்கு நம்ம வளர்த்து விட போகிறோமா? நல்லா புரிஞ்சுக்கங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எம்ஜிஆர் என்பவர் கீழ இருந்து ஸ்கிராப்ல இருந்து அள்ளிக்கிட்டு கொண்டாந்தாரு ஒண்ணு. இன்னொன்னு, ஏற்கனவே திமுக என்ற கட்சியில் இருந்த பல தலைகள் அங்க போய் முட்டு கொடுத்து அந்த கட்டிடத்தை உருவாக்குச்சுது. ஆமா, எல்லா அறிவுஜீவிகளும் நெடுஞ்செழியன் இருந்து எல்லாரும் போய் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்படிப்பட்ட இடத்தில் இவர் இருக்கிறாரா? நான் அதான் கேட்கிறேன். பி டி செல்வகுமாரை பொறுத்தவரையிலும் இருபத்தேழு வருஷம் உங்களுக்காகவே கிடந்து வேலை செஞ்சவர், அவரே உங்க கூட இல்லை அப்படின்னா நீங்கள் யாரை உங்கள் பக்கத்தில் வைத்திருப்பீர்கள்? இவ்வளவுதான் கேள்வி. இருக்கிறது ஃபுல்லா திருட்டு கூட்டம். அந்த திருட்டு கூட்டத்தோட சேர்ந்து இந்த நபர் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் தான் இந்த கதை அப்படின்னு
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்துமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.